காசு கொடுத்து நோயை வாங்காதீங்க. மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா இப்ப மூணு வகையான பூடு கிடைக்கும். ஒண்ணு நாட்டு பூடு, மலை பூண்டு, சைனா பூடு. இந்த மூணு பூடுமே நம்ம பக்கத்துல இருக்க கடைகளையும் சரி வீட்லயும் சரி ரொம்ப எளிமையா கிடைக்கக்கூடிய ஒரு பொருள். சோ இதுல என்ன பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, என் கையில இருக்குல்ல இது நாட்டு பூடு, பல்லெல்லாம் ரொம்ப சின்னதா இருக்கும் பாருங்களேன். என்ன இருக்குல்ல, இது வந்து மலை பூடு, அதாவது இமாச்சல் பூடு அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட சீடெல்லாம் வந்து ஊட்டில இருந்து எடுத்துட்டு போய் தான் இமாச்சல் பகுதியில அதிகமா விளைய வச்சாங்க. தமிழகத்திலேயே ஊட்டி மற்றும் கொடைக்கானல்ல தான் இந்த மலை பூடுகள்லாம் அதிகமா விளையும். சோ இதை எதுக்கு சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பூடு வந்து சைனா பூடு, சைனால இருந்து இம்போர்ட் ஆகி வரக்கூடிய பூடு. இந்த பூடு பாத்தீங்கன்னா மலை பூடு. இந்த ரெண்டு பூடுக்கும் ஏதாவது ஒரு வித்தியாசம் இருக்குதா அப்படின்னு பாத்தீங்கன்னா எந்த ஒரு வித்தியாசமும் கண்டுபிடிக்க முடியாது. ஆனா இந்த பூடு பாத்தீங்கன்னா இல்லீகல். இதை வந்து நம்ம இந்தியா கவர்மெண்ட் ரெண்டாயிரத்தி பதினாலுலயே இந்த பூடை வந்து பேன் பண்ணிட்டாங்க. ஆனா இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி இந்த வீடியோவை நான் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன். நம்ம அந்த கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்லயே ரொம்ப செழிப்பா இந்த பூடு கிடைச்சிக்கிட்டு இருக்கு. சோ இந்த சைனா பூடு மலை பூடு எப்படி எளிதா கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது நம்ம இந்தியாவுக்குள்ள விளைஞ்சது. இது வந்து இந்த மேல இருக்க கொண்டைகள்லாம் இருக்குல்ல, இதை வந்து வெட்ட மாட்டாங்க, அப்படியே இருக்கும். இது வந்து இம்போர்ட் பண்ணி வரதுனால அவங்களுக்கு சில சைனால சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எல்லாம் வச்சிருப்பாங்க. எப்படின்னா அங்க இருந்து இங்க வர்றதுனால எடை குறைவா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மேல உள்ள வேரெல்லாம் வெட்டி ரொம்ப கிளீனா பளபளப்பா அப்படி பார்த்தோன்னே வாங்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை தூண்டுற மாதிரி வரும். அது மட்டும் கிடையாது, பல்லுலாம் பார்க்க ரொம்ப பெருசா இருக்கும், விலையும் ரொம்ப கம்மியா இருக்கும். இப்போ இந்த நாட்டு பூடு பாத்தீங்கன்னா இன்னைக்கு பிரைஸுக்கு ஒரு கிலோ ஐநூறுல இருந்து நானூத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் ஒவ்வொரு கடைகளையும் வித்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த பூடை தான் சத்து உண்மையிலேயே அதிகமா இருக்கு. அது மட்டும் கிடையாது, இந்த இமாச்சல் பூடு இதுல பாத்தீங்கன்னா சத்து ஓரளவுக்கு கொஞ்சமா இருக்கு. இது பாத்தீங்கன்னா ஒரு நானூறு ரூபா நானூத்தி ஐம்பது ரூபா அந்த ரேஞ்சில தான் வித்துக்கிட்டு இருக்காங்க. அதே இது இந்த சைனா பூடு பாத்தீங்கன்னா பாக்குறதுக்கு எப்படி இருக்கு பாருங்க, ரொம்ப ரக்கடா பல்லுலாம் பெருசா அந்த வேலைக்கு எளிமையா இருந்த மாதிரி இருக்கும். ஆனா இது பாத்தீங்கன்னா முன்னூத்தி ஐம்பது ரூபா நானூறு ரூபா அந்த ரேஞ்சில தான் வித்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா இதுல சத்தே கிடையாது. இது பாக்குறதுக்கு பூடு மட்டும்தான், ஆனா இது பூடே கிடையாது. இந்த நாட்டு பூடு தான் உண்மையிலேயே ஒரிஜினல் சத்து உள்ள பூடு. ஆனா நம்மளாம் என்ன பண்றோம்னா இது தெரியாம இந்த சைனா பூடுகளை வாங்கி ஏதோ ஒண்ணு பூடு போட்டு சமைக்கணும் அப்படிங்கிறதுக்காக சத்தே இல்லாத இந்த சைனா பூடுகளை வாங்கி நம்ம வந்து அப்படியே நஞ்சானதுதான் சாப்பிட்டுட்டு இருக்கோமே தவிர நல்ல உணவுகளை நம்ம சாப்பிடவே இல்லை. சோ இந்த வீடியோவை நான் எதுக்கு போஸ்ட் பண்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு அக்கா கடைக்கு வந்திருந்தாங்க. அந்த அக்கா என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, தன்னோட குழந்தைக்கு பூடை வச்சு கொடுக்கணும், ஒரு சின்ன பையனுக்கு பூடை வச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பூடை வாங்கிட்டு வந்திருந்தாங்க பல்லாரி வாங்குறதுக்காக. அப்புறம் அந்த அக்காட்ட கேட்டேன், இந்த பூடு எதுக்கு நீங்க வாங்கி வச்சிருக்கீங்க, இது வந்து சைனா பூடு அப்படிங்கும்போது, இல்ல இல்ல இது மலை பூடு, உடம்புக்கு ரொம்ப சத்து அப்படின்னு சொல்லிட்டு இந்த பூடை வாங்கி வச்சிருந்தோன்னே எனக்கு ரொம்ப ஷாக் ஆயிருச்சு. ஏன்னா சின்ன பிள்ளைகளுக்கு கொடுக்கறது இது ரெண்டாயிரத்தி பதினாலுல நம்ம இந்தியா கவர்மெண்ட் பேன் பண்ணிருச்சு. ஆனா ரொம்ப செழிப்பா நமக்கு தமிழ்நாட்டா கிடைச்சிக்கிட்டு இருக்கு. அதுவும் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல ரொம்ப செழிப்பா கிடைச்சிக்கிட்டு இருக்கு. ஆனா இது வந்து மருத்துவ குணம் கொண்டதுன்னு நினைச்சு அந்த சின்ன பிள்ளைக்கு வாங்கி அந்த அக்கா அவிச்சு கொடுக்க கொண்டு போறாங்க. அப்ப நான் அந்த அக்காட்ட வாங்கி சொல்றேன், இது வந்து நாட்டுப்பூடு, இதுல மட்டும்தான் சத்து இருக்கு, நம்ம இதைத்தான் அதிகமா சாப்பிடணும். இது பாத்தீங்கன்னா சமவெளிகள், அதாவது இந்த மத்திய பிரதேசம் அந்த பகுதிகளில் அதிகமா விளையும். நம்ம இந்தியாவில விளையக்கூடியதான் நாட்டுப்பூடு. பல்லு பாத்தீங்கன்னா ரொம்ப சின்னதா இருக்கும். இது வந்து பல்லு ரொம்ப பெருசா இருக்கும், சைனா பூடு. ஆனா நிறைய மக்கள் என்ன பண்றீங்கன்னா இதைத்தான் மலைப்பூடுன்னு நம்பி வாங்கிக்கிட்டு இருக்கீங்க.
ஆனா இது மலைப்பூடு கிடையாது, இது வந்து சைனா பூடு. மலைப்பூடு ஈஸியா நீங்க அடையாளம் கண்டுபிடிக்கலாம். இதுவுமே மலைப்பூடு கிடையாது. மலைப்பூடுல ரெண்டு வெரைட்டி உண்டு. அது கொஞ்சம் ஸ்கின் எல்லாம் கலர் வந்து கருப்பு கலர்ல இருந்த மாதிரி இருக்கும். அது அதிகமான கடைகள்ல மலைப்பூடு கிடைக்கவே செய்யாது. ஏன் அப்படின்னா மலைப்பூடு வந்து பிரைஸ் ரொம்ப ஹையா இருக்கும். மருத்துவ குணம் அதிகம் இருக்கிறதுனால அது வந்து எண்ணூறுல இருந்து ஒரு எழுநூறு ரூபா, எண்ணூறு ரூபா, தொள்ளாயிரம் ரூபா ரேஞ்ச் வரைக்கும் இருக்கும். அது வந்து நாட்டு மருந்து கடைகள்ல மட்டும்தான் அந்த மருத்துவ குணம் வாய்ந்த மலைப்பூடு அதிகமா கிடைக்கும். நம்ம ரீட்டைல் ஷாப்ல வாங்குற பூடுகள் பாத்தீங்கன்னா இந்த நாட்டு பூடு, அப்புறம் இந்த இமாச்சல் பூடு, இந்த சைனா பூடுகளை தான் வாங்கி நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம். அதுலயும் முக்கியமா இந்த நாட்டு பூடு ரொம்ப சின்னதா இருக்கிறதுனால மக்கள் என்ன பண்றீங்கன்னா இதை அவாய்ட் பண்ணிடுறீங்க. அவாய்ட் பண்ணிட்டு ரொம்ப பெருசாவும் விலை சௌகரியமாவும் கிடைக்கும்னு சொல்லி இந்த சைனா பூடை வாங்குறது தான் மிகப்பெரிய கேடு. ஏன் அப்படின்னா இந்த சைனா பூடுல பாத்தீங்கன்னா இந்த பொக்கு எதுவுமே இருக்காது. எவ்வளவு கிளியரா இருக்கு பாருங்க. அதே இந்த நாட்டு பூடுல பாத்தீங்கன்னா இந்த கருப்பு பொக்கெல்லாம் இருக்கும். இந்த பொக்கு வந்துட்டுன்னு சொல்லுவாங்க. பூடு வந்து அப்படியே ஒண்ணுமே இருக்காது, உள்ள சும்மா பொக்காயிவே இருக்கும். அந்த மாதிரி எல்லாம் இருக்கும். அந்த மாதிரி இந்த சைனா பூடுல விளைய வைக்கிற நேரம் பூச்சிகள்லாம் வந்து கடிக்க கூடாதுன்னு சொல்லி மெத்தில் புரோமைடு அப்படின்னு சொல்லி ஒரு தீங்கு விளைவிக்கக்கூடிய ஒரு பூச்சி மருந்தை அடிக்கிறாங்களாம். அது மட்டும் கிடையாது, சைனால வந்து மிக மோசமான உரங்கள் எல்லாம் போட்டு ரொம்ப பல்கா வளர்த்து தான் எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சோ இதை வந்து எதுக்காக நான் சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வந்து காசு கொடுத்து வாங்கி சாப்பிடுறது நல்ல பொருட்களா சாப்பிடுங்க. ஏன்னா நிறைய பேருக்கு தெரியவே மாட்டேங்குது நாட்டு பூடு எது, மலை பூடு எது, அதுக்கப்புறம் இந்த சைனா பூடு எது அப்படிங்கிற வித்தியாசம் தெரிய மாட்டேங்குது. என்னதான் இந்தியா கவர்மெண்ட் அதை பேன் பண்ணியிருந்தாலும் ஆனாலும் கடை வியாபாரிகள் என்ன பண்றாங்கன்னா அதிகமான லாபம் வாங்கணும். நிறைய வியாபாரிகள் அப்படி பண்றதே இல்லை, நாட்டுப்பூடு தான் வாங்கி விற்கிறாங்க. ஒரு சில வியாபாரிகள் என்ன பண்றாங்கன்னா அவங்க அதிகமா லாபம் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த சைனா பூடுகளை வாங்கி விற்கிறாங்க. ஏன் அப்படின்னா இது ஒரு வியாபாரிக்கு முன்னூத்தி ஐம்பது ரூபா நானூறு ரூபாய்க்கு கிடைக்குதுன்னா இந்த பூடு வந்து ஒரு வியாபாரிக்கு முந்நூறு ரூபாய்க்கு கிடைக்கும். இந்த பூடை நானூறு ரூபாய்க்கு வாங்கி ஒரு வியாபாரி ஐநூறு ரூபாய்க்கு விற்கலாம். இந்த பூடை ஒரு வியாபாரி முந்நூறு ரூபாய்க்கு வாங்கி ஐநூறு ரூபாய்க்கு விற்கலாம். அப்ப ரெட்டிப்பு லாபம் இருக்கிறதுனால வியாபாரிகள் பெரும்பாலும் ஒரு சில வியாபாரிகள் இதைத்தான் விரும்புறாங்க. நிறைய சூப்பர் மார்க்கெட்ல இப்ப இதை அதிகமா பார்க்க முடியுது. நான் இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு வேண்டிய நிறைய சூப்பர் மார்க்கெட்டுகளை சுத்தி பார்த்திருக்கேன், நிறைய கடைகளை பார்த்துட்டு வந்து இந்த வீடியோ நான் அன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கேன். நார்வேல் டவுனுக்குள்ளே நிறைய கடைகள்ல இந்த பூடை பார்க்க முடியுது. ஆனா இது பேன் பண்ண சைனா பூடு அடிச்சு சொல்லுவேன். நான் பூடு தெரியாம பேசல, நிறைய பூடு கடைகள்லயும் போய் விசாரிச்சுட்டு வந்துதான் இந்த ஒரு விஷயத்த பேசிக்கிட்டு இருக்கேன். அதுல ஒரு பூடு கடைக்காரர் என்ன சொன்னாருன்னா, இந்த மாதிரி கொண்டை இருக்கிறது வந்து நம்ம நாட்டுல விளைஞ்ச பூடு, இந்த மாதிரி கொண்டை இல்லாதது அது என்ன இம்போர்ட் பண்ணி வரக்கூடிய பூடு. ஏன்னா இம்போர்ட்டுக்காக சில விதிமுறைகள்லாம் வச்சிருப்பாங்க. அந்த விதிமுறைகளுக்காக எடையும் குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வேரெல்லாம் வெட்டி ரொம்ப தெளிவா பளபளக்க வச்சு அனுப்புவாங்க. அதே மாதிரி இந்த வெள்ளை கலர்ல பளபளப்புன்னு இருக்குல்ல, இதுக்கு பாத்தீங்கன்னா குரோமியம் அப்படிங்கிற ஒரு மருந்தையும் தெளிக்கிறாங்களா. பல நச்சு தரக்கூடிய தீங்கு விளைவுகள் இதுல சேர்க்கிறதா சொல்லி நான் இன்டர்நெட்லயும் படிச்சேன். அவங்களும் அந்த கடைக்காரங்களும் சொன்னாங்க, இதுல வந்து உரங்கள் அதிகமா போடுறதுனால இதை வந்து நம்ம சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டோம்னு பாத்தீங்கன்னா நுரையீரல் பிரச்சனை, கண்டிப்பா நரம்பு மண்டல பிரச்சனை வருமா. இதை வந்து அதிகமா எடுத்துக்கவே கூடாதான். சோ குமரி மக்களே கொஞ்சம் கவனமா செயல்படுங்க. இந்த மாதிரி பூடுகள் விலை கம்மியா கிடைக்குது, அது மட்டும் இல்ல நம்ம வேலை செய்யறதுக்கு எளிமையா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சைனா பூடுகளை வாங்கி சாப்பிடாதீங்க. கூட ஐம்பது ரூபா கொடுத்தாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி நாட்டு பூடுகளை வாங்கி சாப்பிடுங்க. ஏன்னா உண்மையிலேயே பூடோட ருசியை நீங்க பார்க்கணும்னா இந்த நாட்டு பூடுல மட்டும்தான் பார்க்க முடியும். இந்த நாட்டு பூடை சாப்பிடுங்க, எந்த பிரச்சனையுமே கிடையாது. இது நம்ம இந்தியால விளையக்கூடியது. இனிமேல உண்மையா பூடோட ஒரிஜினல் டேஸ்டையும் நம்ம பார்க்கலாம். அதுக்காக நமக்கு வேலை எளிமையாகணும், பெரிய பல்லு போடுறோம். ஏன்னா நிறைய பெண்கள் கடைக்கு வர நிறைய பெண்கள் இந்த விஷயத்தை தான் சொல்றீங்க. இந்த பூடை பார்த்தோன்னே என்ன சொல்றீங்கன்னா, இது எதுக்கு உரிக்காண்டாமா அப்படின்ட்டு இந்த மாதிரி பூடுகளை தான் கேக்குறீங்க, அந்த பெரிய பல்லு பூடு இல்லையா அப்படின்னு நிறைய பேர் கேட்டு வரீங்க. அது மட்டும் இல்ல, இந்த பூடை தான் மலை பூடு இருக்கா மலை பூடு இருக்கான்னு கேட்டு வாங்கி ஏமாந்துட்டு இருக்கீங்க. தயவு செய்து அப்படி வாங்காதீங்க. மலைப்பூடுகள் நாட்டு மருந்து கடையில தான் மட்டும்தான் கிடைக்கும். சோ அதையும் தெரிஞ்சுக்கோங்க. அப்படியே மலைப்பூடு நீங்க வாங்குனீங்கன்னா இந்த இமாச்சல் பூடு தான் வாங்குவீங்களே தவிர ஒரிஜினல் மலைப்பூடு சாதாரணமா எந்த கடைகளையும் இல்ல. அதே மாதிரி இந்த பெரிய பெரிய மார்க்கெட் அந்த மாதிரி கடைகள் எல்லாம் இல்ல. மலைப்பூடுங்கிறது மருந்து மருத்துவ குணம் கொண்டது. அது வந்து நாட்டு மருந்து கடைகள்ல தான் கிடைக்கும். சோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இனி நீங்க பூடு வாங்க கடைக்கு போனீங்கன்னா கண்டிப்பா இந்த ஒரு விஷயத்த நோட் பண்ணுங்க. இந்த மாதிரி வேறெல்லாம் கட் பண்ணி கிளீனா இருந்துச்சுன்னா அந்த பூடை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க, வேண்டாம். ஏன்னா நம்ம வந்து காசு கொடுத்து நோயை வாங்க வேண்டாம், உணவே மருந்து அப்படிங்கிற ஒரு இது இருக்குது. அது யார் சொன்னாங்கிறது எனக்கு மறந்து போச்சு, நான் படிச்சு கொஞ்ச நாள் ஆச்சு. சோ நம்ம உணவுலதான் மருந்து இருக்கணுமே தவிர நம்ம உணவு நஞ்சா நம்ம உடலுக்கு போய் சேரக்கூடாது அப்படிங்கறத சொல்லணுங்கிறதுக்காகவும் இந்த வீடியோவும் நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரிய மாட்டேங்குது பூடை பத்தி. அதனாலதான் இந்த அவேர்னஸ் வீடியோவும் போடுறேன். நிறைய இடத்துல பிடிக்கவும் செய்றாங்க, பூடு வித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ்ல எல்லாம் பார்க்க முடியுது. எப்போ திருச்சியில கூட கொஞ்ச நாள் இருக்கும்னு நினைக்கிறேன், ரொம்ப ஞாபகம் இல்லை எனக்கு சரியா. ஒரு கண்டெய்னரை பிடிச்சாங்க அப்படின்னு சொல்லியும் போடுறாங்க சைனா பூடுகளை. ஆனா சைட்ல செழிப்பா கிடைக்குது. யார் விற்கிறா என்னன்னு எனக்கு தெரியாது. இது கடைக்கு வாங்கிட்டு வந்தா ஒரு கஸ்டமர்ட்ட இருந்து நான் எடுத்தேன். நான் இதை வச்சு ஒரு வீடியோ போட்டுக்கிறேன்க்கா, ஏன்னா நிறைய பேருக்கு தெரியல, அவேர்னஸ் அவேர்னஸ்க்காக நான் ஒரு வீடியோ போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அக்காட்ட இருந்து இந்த ரெண்டு பூடையுமே நான் வாங்கினேன். இது பாத்தீங்கன்னா விலை மலிவாதான் கிடைக்கும், நானூறு ரூபா தான். ஆனா இது வெள்ளை பூடு மாதிரி வெள்ளை பூடு கிடையாது. இது பாத்தீங்கன்னா இமாச்சல் பூடு, இது பாத்தீங்கன்னா நாட்டு பூடு. சோ நாட்டு பூடை வாங்கி சாப்பிடுங்க, வளமா இருப்போம், நலமா இருப்போம். நெக்ஸ்ட் வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நான் உங்க ராஜேஷ். பாய் பாய்.